Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய விவேகா ப்ராடக்ட்டில் விவேகா ஹெர்பல் ஹேர் ஆயில் 100 ml 200 ml அளவிலிருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெயில், சல்ஃபர் சேர்க்காத சுத்தமான தேங்காய் எண்ணெயில் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணாமல் சன்லைட்டில் வச்சு ஸ்லோ இன்ஃபியூஸ் மெத்தடில் தான் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எந்தவித கெமிக்கலுமே நாங்கள் ஆட் பண்ண போகிறது கிடையாது. அதனால் 6 மாதத்துக்கு மேலே உள்ள குழந்தையிலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே தேய்க்கலாம். லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். எப்படி யூஸ் பண்ணணும்னு சொன்னால், நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் ஆயிலை நீங்கள் டெய்லி யூஸ் ஆகவும் பயன்படுத்தலாம். இல்லை குளிக்கிறதுக்கு ஆஃப் அன் ஹவர் அல்லது 1 ஹவருக்கு முன்னாடி நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் ஆயிலை நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆஃப் அன் ஹவர் அல்லது 1 ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சைனிங் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல சாஃப்டாக இருக்கும். லேடிஸை பொறுத்த மட்டும் எந்தவித ஹேர் ஃபால் பிரச்சனை இருந்தாலும் சரி, டேண்ட்ரஃப் பிரச்சனை இருந்தாலும் சரி, பொடுகு பிரச்சனை இருந்தாலும் சரி, 15 நாள் நீங்கள் டெய்லி யூஸ் ஆகவோ அல்லது குளிக்கும்போது பயன்படுத்தினாலோ 15 நாள் தேய்ச்சாலே போதும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காலை 10 டு நைட்டு 10 மணி வரை கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கால் பண்ணி கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு முழுவதுமே நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து கொரியர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். எந்த பக்கம் இருந்தாலும் கொரியர் உங்களுக்கு வீடு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.